இஃப்தார் பெரிய பெரிய பாட்டி பெரிய பெரிய ஹோல்களில் வச்சு வீண்விரயம் செய்யாதீங்க வீண்விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷெய்தானுடைய சகோதரர்கள் ஹுரான் எல்லாம் சொல்கிறான் நிறைய இன்றைக்கு இஃப்தார் பாட்டி இஃப்தார் பாட்டி எல்லாம் பெரிய பணக்காரர்கள்லாம் சேர்ந்து இஃப்தார் என்ன ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் திரம் செலவழித்து ஹராம் சுத்த ஹராம் சகோதரிகளே இதெல்லாம் பேருக்கும் புகழுக்கும் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அப்படி உண்மையாக நீங்கள் இஃப்தார் செய்யணும்டா ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க திண்டுட்டு குடிச்சிட்டு துவா செஞ்சுட்டு போவாங்க இவங்க க ஷூவோட அப்படி வந்து காலுக்கு மேலே தொழுகையும் இல்லை அப்படி தூக்கி வீசிட்டு அங்கே சிகரெட்டை குடிச்சிட்டு போகிற இந்த கலாச்சாரம் இஸ்லாத்தில் கிடையாது நான் ஏன் சொல்கிறேன்டா பெரும்பான்மையை வச்சு சொல்கிறேன் நல்லவர்கள் நல்ல மக்களும் இருக்கிறாங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரையில் தெளிவாப்பு சொல் விளங்கிக் கொள்ளுங்க புரிஞ்சு கொள்ளுங்கள் நிறைய அப்படி நடக்குது இஃப்தார் பாட்டி குடும்ப குடும்பமாக சேர்ந்து இஃப்தார் ரசூலெலாம் நோம்பு திறக்கிற சிறப்பை பற்றி சொன்னது இதுக்காக வேண்டிய அல்ல எதற்காக சொன்னாங்கண்டா அண்டைக்கு அண்டைக்கு திங்க வழி இல்லாமல் நோம்பு திறக்க வழி இல்லாமல் இருக்கிறாங்களே அவங்களுக்கு தான் சொன்னாங்களே தவிர குடும்பமாக சேர்ந்து நீ செஞ்சுட்டு வா நான் செஞ்சுட்டு வா எல்லாம் ஐம்பது ஐட்டங்கள் வெரைட்டிஸாக வந்திருக்கும் பார்த்தா முப்பதை திண்டு போட்டு இருபதை தூக்கி குப்பையில் வீசிட்டு போகிறாங்க இந்த இஸ்ராஃப் அல்லா இஸ்ராஃப் செய்வோர்களை அல்லா விரும்ப மாட்டான் இவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள் நோன்பு மாதத்தில் சைத்தானை சகோதரர்களாக மாறிடாதீங்க அன்புக்குரிய சகோதரிகளை வீணான இந்த தவிந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க இல்லாத மக்களுக்கு கொடுங்க யார்கிட்ட இல்லையோ கஷ்டப்படுற மக்களுக்கு சகர் ஏற்பாடு செஞ்சு கொடுங்க இஃப்தாருடைய ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரிகளை உங்களுக்கு தெரிந்த குடும்ப உறவினர்கள் நெருக்கமானவங்களுக்கு கொடுங்க இப்படியாக தர்மம் செய்கின்ற குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு இவ்வளவு தர்மம் செய்வேன் என்ற எண்ணத்தை நோம்புல உருவாக்கி கொள்ளுங்க எவ்வளவு எண்ணிக்கை முக்கியம் எண்ணம் முக்கியம் அந்த எண்ணத்தை நீங்க உறுதியாக எடுத்துக்கொள்ளுங்க